Maduravayal சரக்கு வாகனத்தின் டயர் வெடித்து சாலையில் லாரி கவிழ்ந்து விபத்து, கடும் போக்குவரத்து நெரிசல். அரக்கோணத்தில் உள்ள தனியார் ஆடையகத்திலிருந்து துணிகளை ஏற்றிக்கொண்டு சரக்கு வாகனம் ஒன்று பூந்தமல்லி நெடுஞ்சாலை வழியாக கோயம்பேடு நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென சரக்கு வாகனத்தின் டயர் வெடித்ததில் அதிவேகமாக சென்று கொண்டிருந்த சரக்கு வாகனம் நிலை தடுமாறி சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். இதனால் பூந்தமல்லி நெடுஞ்சாலை கோயம்பேடு பிரதான சாலையில் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவிற்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த மதுரவாயில் போலீசார் சாலை ஓரத்தில் கவிழ்ந்து கிடந்த வாகனத்தை பொக்லைன் இயந்திரம் மூலம் ரோப் கயிறு கட்டி அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சாலையில் சென்று கொண்டிருந்த சரக்கு வாகனம் திடீரென டயர் வெடித்தது. சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.